வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். தம்பி கடலுக்கு போயிட்டு வந்தாப்புல. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு குரக்கஞ்சிராயும் நண்டும் கிடச்சிருக்குது. இதை குரக்கஞ்சிராயை புட்டு வச்சுக்கிட்டு நண்டை குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். உயிர் உள்ள மீனானே.
தூக்கி உள்ள வை.
இப்போ உப்பு போட்டு நல்லா உரசிக்கிடுவோம். உரசி கழுவி அடுப்பில் அவிய விட்டுருவோம்.
இப்போ நம்ம நல்லா குரங்கஞ்சிராயை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் அவிய போட்டுட்டு நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிருவோம். நல்ல தண்ணி இருக்கு, நல்ல தண்ணியில் கழுவிக்கிறோம். நம்ம குரங்கஞ்சிராய்க்கு புட்டுக்கு வந்து தேங்காய், சீரகம், மிளகாய், பூண்டு இதுதான் வச்சு அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்து இப்போ நண்டு குழம்புக்கு அரைச்சிக்கிருவோம். பாருங்க, சுறா நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோம்.
இப்போ நண்டை அடுப்பில் போடுவோம். அப்படியே வரட்டிக்கிட்டு தாங்க நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நண்டை நல்லா வரட்டியாச்சு. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா பொடி, அம்மியில் அரைச்ச தேங்காய், தக்காளி, மிளகாய் சேர்த்துக்கிருவோம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நல்லா வெந்து வரையும் நம்ம தாளித்து, குழம்பு வெந்து வரையும் இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சுக்கிருவோங்க. தாளிச்சிட்டு நம்ம புட்டை வதக்கிடுவோங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ சதையை ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் நம்ம அம்மியில் அரைச்ச மசாலாவை நல்லா பிணைஞ்சு, உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுட்டு தாளிச்சுக்கிட்டு வதக்கி எடுத்துடணும். புட்டு ரெடி ஆகிரும். இப்படி அவிச்சு எடுத்தோம்னா இப்படி சதம் வந்துருங்க புட்டா. குழம்பு வெந்து வந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கிருவோம். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம்.
கொஞ்சமாக தான் போடுவேனே. இப்போ உப்பு, நம்ம அம்மியில் அரைச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்ந்து மீனில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்குருவோம் புட்டுக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு பேரும். இப்போ நம்ம விறகி வச்சிருக்கிற புட்டை அப்படியே தூக்கி தாளிப்பில் சேர்த்துருவோம். நம்ம புட்டை போட்டோடனே அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா உதிரி பூ மாதிரி வருங்க. அதை தட்டி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், பிடிக்க விடாம. இன்னைக்கு நண்டு குழம்பு வச்சு ஒரு குரக்கஞ்சிராய புட்டு வச்சுருக்குறோம். இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நண்டு குழம்புக்கும் புட்டுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் குரக்கஞ்சிரா கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
சுறா புட்டு சூப்பராக இருக்குது. நண்டு குழம்புக்கு இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். இதேமாரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெந்துட்டு பாருங்கள் புட்டுலாம்.
இப்போ நான் சமையல் வேலை பார்த்துக்கிட்டே கருவாடு பேக்கிங் பண்ணிட்டோம். இப்போ கொண்டு போய் அதை ஃபுல்லாக கொரியருக்கு போட போகிறோம்.
நீங்களும் சந்தோஷமாக குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.